அப்போ அது உண்மைதானா அப்படின்ற அளவுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இணையதளத்தில் நம்ம கீர்த்தி சுரேஷ் போட்ட ஒரு பதிவு தான் வைரலாக போய்கிட்டு இருக்கு. அதாவது ரீசெண்ட் டைம்ல கீர்த்தி சுரேஷ்க்கு கல்யாணமாக போகுது, கீர்த்தி சுரேஷ்க்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்காங்க, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய தகவல்கள் வந்து வெளியான நிலையில இப்போ இணையதளத்துல நம்ம கீர்த்தி சுரேஷை அவங்களோட காதலரை வந்து அறிமுகப்படுத்தி வச்சுட்டாங்க. எஸ், நான் கமிட் ஆயிட்டேன், எனக்கு கல்யாணம் ஆக போகுது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அவங்களோட காதலர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்டனியை வந்துட்டு இப்போதான் அவங்க பார்த்தீங்கன்னா அறிமுகம் செஞ்சு வச்சிருக்காங்க. 15 வருஷமா காதலிச்சுட்டு வந்திருக்காங்கய்யா. ஆனா யாருக்குமே தெரியாது எப்படி இப்படி 15 வருஷமா மறைச்சு மறைச்சு காதலிச்சிருக்காங்க அப்படின்றதும் தெரியாம தான் இருக்கு. ஸோ எங்களோட 15 வருட காதல் பாத்தீங்கன்னா ஃபைனலி எல்லாரும் முன்னாடியும் கொண்டு வர போறோம் அப்படின்ற அளவுக்கு தான் ஒரு பதிவை வந்து போட்டிருக்காங்க. 15 வருஷத்துக்கு அப்புறமா லைஃப் லாங் இப்படியே வந்து டிராவல் பண்றோம் அப்படின்ற மாதிரி. ஸோ அது கன்ஃபார்ம் தான், நம்ம கீர்த்தி சுரேஷ்க்கு டிசம்பர்ல வந்து கல்யாணம் நடக்க போறது, அவங்களுக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்குது, எல்லாமே ஆமா ஆமா. இருந்தாலும் ரசிகர்கள் பாத்தீங்கன்னா ஒரு மன வருத்தத்தோட நிறைய கேள்விகளை வந்து கீர்த்தி சுரேஷ் கிட்ட கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த கமிட்டட் அப்படின்ற விஷயத்த கேட்டதுக்கு அப்புறமா உங்க மைண்டுக்குள்ள என்ன ஓடுது அப்படின்றத கமெண்ட்ஸ். nayanthara போட்ட அறிக்கைக்கு dhanush சைட்ல இருந்து எந்த ஒரு ரிப்ளையும் வரலையே, என்னவா இருக்கும் அப்படின்னு ரசிகர்கள் வந்து யோசிச்சுட்டே இருந்தாங்க. அப்படி யோசிச்சுட்டு இருந்த ரசிகர்களுக்கு தான் இப்போ dhanush சைட்ல இருந்து சூப்பரான ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய தகவல் வந்து வெளியாகி இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா dhanush வந்து nayanthara அண்ட் விக்னேஷ் சிவன் இவங்க மேல பாத்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. உயர் நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்திருக்காரு. நெட்ஃபிளிக்ஸை மட்டும் நான் என்ன சும்மாவா விடுவேன், நெட்ஃபிளிக்ஸ் மேலையும் கொடுத்திருக்கேன் அப்படின்ற அளவுக்கு இந்த 3 பேர் மேலையும் பாத்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் எழப்பட்டிருக்கு. nayanthara விக்னேஷ் சிவன் இவங்க 2 பேரும் பாத்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ல வந்துட்டு ஒரு மாதிரி சர்ச்சையில சிக்கிட்டாங்க. அதுலயும் nayanthara குறிப்பா dhanush மேல வந்துட்டு ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருப்பாங்க. அவங்களோட ஆவணப்படத்துக்கு நானும் ரவுடிதான் திரைப்படத்துல பாடல்களையோ காட்சிகளையோ பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி dhanush ரியாக்ட் பண்ணிட்டாரு, எவ்வளவு கேட்டும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி அவர்கிட்ட கேட்காம எப்படி என்னோட திரைப்படத்தோட பாடல்களையோ காட்சிகளையோ நீங்க பயன்படுத்த முடியும் அப்படின்ற மாதிரி தான் dhanush வந்துட்டு இப்போ வழக்கு தொடர்ந்திருக்காரு. நம்ம நடிகை ஜோதிகாவும் சூர்யாவும் ஜோடி சேர போறாங்க. அவங்க என்னைக்கு பிரிஞ்சாங்க ஜோடி சேர்றதுக்கு அப்படின்னு பல ரசிகர்கள் பாத்தீங்கன்னா கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிருவாங்க. பட் இது அந்த ஜோடி கிடையாது, இது வேற ஜோடி. அதாவது பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் 2006 வெளியான சில்லுன்னு ஒரு காதல் திரைப்படத்துல தான் ஜோடியா நடிச்சிருந்திருப்பாங்க. அதுக்கப்புறமா 18 வருடங்கள் கழிச்சு எந்த திரைப்படத்திலையும் ரெண்டு பேரும் ஜோடியா நடிக்கல. சூர்யா ஒரு பக்கம் நடிக்கா, ஜோதிகா ஒரு பக்கம் நடிக்கா, அப்படி தான் இருந்திருப்பாங்க. ஸோ இப்போ பாத்தீங்கன்னா ஃபைனலி ரெண்டு பேரும் 18 வருஷங்கள் கழிச்சு ஒன்று சேர்ந்து நடிக்க போறாங்க அப்படின்ற தகவல் வந்து வெளியாகி இருக்கு. அந்த ஒரு திரைப்படத்துக்கான பேச்சுவார்த்தையும் போய்கிட்டு இருக்கான். நெக்ஸ்ட் இயர் கன்ஃபார்மா ரெண்டு பேரும் ஒரு படம் பண்ண போறாங்க ஒரு திரைப்படத்துல அப்படின்ற மாதிரியான தகவல் தான் வெளியாகி இருக்கு. ஸோ யாரெல்லாம் இந்த ரெண்டு பேரும் மறுபடியும் ஒன்று சேர்ந்து நடிச்சா நல்லா இருக்கும் ஒரு திரைப்படத்துல நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.